ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளாம் எக்ஸாம்பிளுக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருப்போம்? காலையில் காலையில் ஒரு ஸ்கூல் அல்லது காலேஜ் ஆஃபீஸ் அப்படி இருந்தால் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி, மேக்ஸிமம் ஒரு ஆறு மணி அஞ்சு மணி இதுக்குள்ளே எந்திரிச்சிருப்போமா? லீவ் டைமாக இருந்தால் ஏழு எட்டு மணி அந்த மாதிரி எந்திரிச்சிருப்போம். ஆனால் அப்துல் கலாம் வந்து அவர் லீவ் டைமாக இருந்தாலும் சரி ஸ்கூல் டைமாக இருந்தாலும் சரி காலையில் நாலு மணிக்கு தான் எந்திரிச்சிருவார். அவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் உள்ள ராமேஸ்வரம் கோவிலில் வந்து மேக்ஸ் டியூஷன் நடக்கும். என்ன டியூஷன்னா மேக்ஸ் டியூஷன். அந்த மேக்ஸ் டியூஷனில் படிக்கிறவங்களுக்காகவே நாலு மணிக்கு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாலரைக்கு போவார். அஞ்சரை வரைக்கும் அங்கே அந்த மேக்ஸ் டியூஷன்லேயே படிச்சுட்டு அஞ்சரைக்கு அப்புறம் தான் அவர் வந்து அந்த பேப்பர் பண்டெல்லாம் வாங்கி ஒரு கிலோ போய் பேப்பர் போடுவார். அதுக்கப்புறமா எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து குளிச்சு ரெடியாகி அதுக்கப்புறமா ஸ்கூல் போவார். ஸ்கூல் போயிட்டு நாலு மணிக்கு விட்டுருவாங்களே, ஸ்கூல் டைம் எப்பவுமே நாலு மணிக்கு முடிஞ்சிடும்ல. நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமும் சும்மா இருக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பேப்பர் போட்டார்ல அந்த வீட்டுக்கெல்லாம் போய் அந்த அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமும் படிப்பாரு. படிக்கிறது படிக்கிறது எட்டு